அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TRB annual planar வெளியிட்டிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் டிஆர்பி எக்ஸாமுக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டுருக்கீங்களோ, ஸோ நீங்கள் இந்த ஆனுவல் பிளானரை பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஆரம்பிக்கலாம். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா assistant professor Anna university already notification கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாம் நமக்கு கண்டிப்பாக நடக்கணும். அதேமாதிரி assistant professor Thiruvalluvar university Thiruvalluvar university இது புதுசாக இருக்குது. ஸோ இது நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் தெரியும் நமக்கு, இது திருவள்ளுவர் யூனிவர்சிட்டியா இல்லை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக என்னன்னு சொல்லி. ஸோ அது நமக்கு எக்ஸாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி பிடி அசிஸ்டன்ட், ஸோ யாரெல்லாம் டிஆர் டெட்டு பாஸ் பண்ணியிருக்கீங்களோ ஸோ உங்களுக்கு பிடி அசிஸ்டண்ட்டு எக்ஸாம் வைப்பாங்க. அதேமாதிரி பிஆர்டி எக்ஸாம் வைப்பாங்க. ஸோ அதேமாதிரி டெட்டு, ஸோ இந்த வாட்டி நமக்கு ஸ்பெஷல் டெட் இருக்குது. ஸோ நார்மல் டெட், ஸோ ரெண்டு டெட்டும் இருக்குது. அதேமாரி முக்கியமாக நமக்கு என்னென்னா செட் எக்ஸாம் இருக்குது. ஸோ ஜூலையில் நோட்டிஃபிகேஷன் விட்டு செப்டம்பரில் செட் எக்ஸாம் நடத்தப்படும். ஸோ அப்போது இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய முக்கியமான எக்ஸாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் தான். இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸாம் கண்டிப்பாக நடக்கும். அதேமாதிரி திருவள்ளூர் யூனிவர்சிட்டி எக்ஸாம் நடக்கும். இந்த நாலாயிரம் ப்ரொஃபஸர் எக்ஸாம் பார்த்திங்கன்னா அது கேஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த நாலாயிரம் ப்ரொஃபஸருக்கு உண்டான எக்ஸாம் பார்த்திங்கன்னா அது கண்டிப்பாக நமக்கு நடக்கும். ஸோ இந்த எக்ஸாம்ஸ் நடக்கும். அதேமாதிரி செட் எக்ஸாம் நமக்கு நடக்கும். ஸோ இந்த எக்ஸாமெல்லாம் நமக்கு நடக்க போகுது. பிஜிடிஆர்பி எக்ஸாம் ஏன் இன்னும் கொடுக்கல இதில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பி எக்ஸாம் கொடுக்கலனா கூட கண்டிப்பாக பிஜிடிஆர்பி எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருடம் இரு இறுதியில் பார்த்திங்கன்னா நமக்கு பிஜிடிஆர்பி எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதான் டிஆர் ஆனுவல் பிளானில் இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் இருக்காதிங்க. ஸோ கண்டிப்பாக பிஜிடிஆர்பி எக்ஸாம் பார்த்திங்கன்னா நமக்கு நடத்துவாங்க. ஸோ அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன் நம்ம ஆரம்பிச்சிருங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நமக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த ஆனுவல் பிளானரை பேஸ் பண்ணி பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸாம்ஸ் வைக்க போகிறாங்க. ஸோ அந்த எக்ஸாம்ஸ்க்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ரெடி ஆகிருக்கீங்க. ஸோ முக்கியமாக நமக்கு இந்த செட் எக்ஸாம், அதேமாதிரி TET exam, B T assistant exam, யாரெல்லாம் டெட் பாஸ் பண்ணியிருக்கீங்களோ டெட் ரிசல்ட்டும் கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு கூடிய சீக்கிரத்தில் நமக்கு சேனல் நம்ம அதை வெளியிடுவோம் வெளியிடுவோம். ஸோ டெட் ரிசல்ட் வரப்போகுது. அந்த டெட் ரிசல்ட் வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்னா பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாம் வைப்பாங்க. ஸோ அதேமாதிரி டெட்டு இன்னொரு டெட்டும் வரப்போகுது, ஸ்பெஷல் டெட்டும் இருக்குது. இது ரெண்டுமே இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம கண்டிப்பாக இந்த வாட்டி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலாவது நம்ம கண்டிப்பாக ஒரு அரசு அதிகாரி ஆகணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்களோ ஸோ கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக அதை நம்ம உண்மையாக்கணும்னா கண்டிப்பாக நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ அதனால் படிக்க ஆரம்பிச்சிருங்க, இப்போலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்படி படித்தா மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ அதனால் ஸோ எல்லோரும் பா எல்லோரும் படிக்க ஆரம்பிச்சிருங்க. முக்கியமாக படிப்பு தான், ஒரு நாள் கூட நம்ம படிக்காமல் இருக்கக்கூடாது. ஸோ நம்ம டெய்லி படிச்சுட்டு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இது சாதிக்க முடியும், ஜெயிக்க முடியும். ஸோ அதனால் ஏதாவது வேறு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், அதுக்குண்டான ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.